வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ எழுதிட்டார். எனக்கு அது தாங்கல. காப்பி அடிச்சா ஒழுங்கா காப்பி அடிக்கணும் கவிஞரே. பட்டினத்தார்ல நான் நடிச்சிருக்கேன். அவர் செஞ்சது பாவம் புண்ணியம் கூட வரும்னு சொல்லியிருக்காரு. நீங்க கடைசி வரை யாரோன்னு எழுதிட்டீங்களே. கேட்கிற கேள்வி கரெக்டான கேள்விதான். பாவ புண்ணியத்தை பத்தி சொல்ற யோகிதை பட்டினத்தானுக்கு இருந்தது, கண்ணதாசனுக்கு இல்லை. அவன் அவன் தெரிஞ்சு கேட்டும், கடைசியில யாரோ நீங்களே தெரிஞ்சிருங்க அப்படின்னு விட்டுட்டேங்க அப்படின்னாரு. என்ன ஒரு கவிஞர்.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.